எல்லாருக்கும் ஹாய். இந்த வீடியோ வந்து மெயினாக T N P S C prepare பண்ணுற நம்ம one liner வந்து படிக்கலாமா படிக்கக்கூடாதா அப்படிங்கிறதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் தான். இப்போ தமிழை பொறுத்த வரைக்கும் one liner படிக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக படிக்கக்கூடாது. தமிழுக்கு வந்து நம்ம எய்ம் பண்ணுற மார்க் அதிகபட்சமாக தொண்ணூற்றி எட்டு, மினிமமாக பார்த்தோம்னா ஒரு தொண்ணூத்தஞ்சு மார்க் வரைக்கும் நம்ம தமிழில் வந்து எடுக்க முடியும் கண்டிப்பாக. ஸோ தமிழில் இது தான் கேட்பாங்கங்கிறது கண் இப்போ ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் எதை வேணாலும் கேட்பாங்க. ஏ நம்ம வந்து இதுலேருந்து தான் கேட்பாங்க அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் தமிழில் கண்டிப்பாக புக்குலேருந்து மட்டும்தான் கேட்பாங்கங்கிறத நம்மளால் கண்டிப்பாக ஒரு நூறு சதவீதம் நம்மளால் சொல்ல முடியும். ஸோ தமிழுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். தமிழுக்கு அதிக மார்க்கு நம்மளை தூக்கி விடுறது பார்த்திங்கன்னா தமிழும் மேத்ஸும் தான் கண்டிப்பாக. ஸோ தமிழில் நம்ம அதிகபட்சமான மார்க் எடுக்கணும்னா one liner படிக்கக்கூடாது. நம்மளாக நோட்ஸ் எடுத்து படிக்கலாம். அப்படி இல்லாட்டினா புக்கில் அட்டை டு அட்டை ஃபுல்லாக நம்ம ஒவ்வொன்றுத்தையும் புரிஞ்சு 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 படிக்கணும். அந்த உயிர் இல்லாத உடம்பு போல் one liner வந்து நம்ம படிக்கக்கூடாது. ஃபுல்லாக ஒரு ஒரு லைன்லேயும் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து படித்தோம்னா தான் நம்ம என்ன பண்ண முடியும், தமிழில் ஹை மார்க் நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும். இது வந்து தமிழுக்கு. அப்போ ஜிஎஸ்க்கு one liner படிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜிஎஸ்க்கும் நம்ம வந்து one liner வந்து படிக்கக்கூடாது. இப்போ ஏன்னா இப்போ எப்படி ஜிஎஸ் நமக்கு கேட்குறாங்கன்னா கம்பேர் பண்ணுறாங்க, அனலைஸ் பண்ணுறாங்க, எது ரெண்டு ரைட்டு அப்படிங்கிற மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்குறாங்க ஜிஎஸ்சில். இப்போ வந்து காந்தி வந்து வட்டமேசை மாநாட்டில் பங்கேற்றப்ப அங்கே வைஸ்ராயா இர்வின் இருந்தாரா, யார் இருந்தா அப்படிங்கிற மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து நமக்கு வந்து கேட்குறாங்க. ஸோ அப்போ நமக்கு கான்செப்ட் என்ன சொல்லியிருக்காங்கங்கிறத படித்தா தான் அந்த இடத்துல நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். அதனால் ஜிஎஸ்க்கும் மேக்ஸிமம் நம்ம one liner use பண்ணவே கூடாது. எப்போ யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு சில லெசன் பிடிக்கல, ஒமிட் பண்ணலான்னு நினைப்பீங்க பார்த்தீங்களா. இப்போ எனக்கு எக்கனாமிக்ஸே சுத்தமாக பிடிக்கல, அதை நான் படிக்கவே விரும்பலை அப்படின்னு ஒரு ஒரு குறிப்பிட்ட லெசன்ஸ் உங்களுக்கு இருக்கும். அது எக்கனாமிக்ஸாக இருக்கலாம், ஹிஸ்ட்ரியில் சில லெசனாக இருக்கலாம், பாலிட்டிலையும் சில லெசன், ஏதோ ஒரு ஜிஎஸ்சில் ஒரு லெசன் உங்களுக்கு வந்து பிடிக்கல, படிக்க வேணாம், போர் அடிக்குது, ஏற மாட்டுது அப்படின்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா புக்கில். அந்த லெசனுக்கு நீங்கள் one liner வந்து படிக்கலாம். ஒரு செவன்ட்டி கொஷின் one liner உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அந்த செவன்ட்டி கொஷினை நல்லா நீங்கள் மார்னிங் டைமில் எந்திரிச்சு படிச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு அப்படியே நினப்பு இருக்கும். அதுக்கடுத்து நீங்கள் புக்கை ஓப்பன் பண்ணி ஒரு தடவை சும்மா ரீட் பண்ணிங்கன்னா அந்த செவன்ட்டி கொஷினும் உங்களுக்கு கவர் ஆகிருக்கிறது வந்து அந்த புக்கை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண மாதிரி உங்களுக்கு தெரியும். எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கே தோணும், ஓ இந்த கொஷின் கூட கேட்கலாமே அப்படின்னு. அது உங்களுக்கு வந்து ஈஸியாக நினப்பு இருக்கும். அதனால் உங்களுக்கு பிடிக்காத லெசனுக்கு மட்டும் one liner படிங்க. ஏன்னா நம்ம அதை விட்டுட்டோங்கிற மனநிலை நமக்கு அப்போ வந்து இருக்காது. இன்னொன்று என்னென்னா அந்த லெசனை நீங்கள் முடிச்சிருவீங்க. ஒன்லைனில் ஆல்மோஸ்ட் கொடுத்துருப்பாங்க. சில ட்விஸ்ட் பண்ணுற கொஷினுக்காக தான் நம்ம புக்கு ஃபுல்லாக படிக்க சொல்கிறது.
இப்போ படிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு லெசன் முடிச்சிடுறீங்க இல்லையா, அந்த இடத்துக்கு மட்டும் one liner use பண்ணுங்கள். ஓகேவா? அப்போ தமிழுக்கு டோட்டலாக ஒன்லைனருக்கு ஒரு பிக் நோ. ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிடிக்காத லெசனுக்கு one liner படிச்சுட்டு ஒரு தடவை புக்கை வந்து ஃபுல்லாக ரீட் பண்ணணும். அப்போ உங்களுக்கு வந்து one liner படித்த ஃபீல் போய் புக்கை ரீட் பண்ண ஃபீல் வந்து உங்களுக்கு வந்துடும். ஆக்சுவலாக அதுதான் உண்மையும் கூட. புக்கில் தான் நீங்கள் படிச்சிருக்க மாதிரி இருக்கும். ஓகே, இதுதான் one liner பற்றின நான் படிக்கிற மெத்தட். இதுதான். நான் மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச லெசனுக்கு நான் நோட்ஸ் எடுத்து படிச்சிடுவேன். முடியாத பட்சத்தில் எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறது, எனக்கு எக்கனாமிக்ஸில் சில லெசன் பிடிக்காது, அந்த எக்கனாமிக்ஸுக்கு மட்டும் நான் ஒன்லைனரை படிச்சுட்டு புக்கை ஒரு தடவை படிப்பேன். அப்போ வந்து எனக்கு அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், புக்கிலே கவர் பண்ண மாதிரி எனக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்காத லெசனுக்கு one liner use பண்ணி பாருங்கள். மற்றபடி one liner வந்து வேண்டாம். Thank you.